Audio Jungle.
KVK3 astrologerஇன் காலை வணக்கம். இப்போ IPL match 2024 பொறுத்த வரைக்கும் முற்றிலும் ஜோதிட ரீதியான கணிப்பு தான். இலவசமாக தான் வீடியோ பதிவு பண்ணுறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் வந்து பணம் கட்டி ப்ளே பண்ணுறது அப்படிங்கிறது அது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். இதுக்கு வந்து நானோ என்னுடைய யூடியூப் சேனலோ பொறுப்பு இல்லை அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிறணும். அது மட்டும் இல்லாமல் KVK3 astrologer அப்படிங்கிற பேரில் டெலகிராம் சேனலும் வாட்ஸ்அப் குரூப்பும் நிறையா ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதையெல்லாம் போய் மாட்டிக்கிறாமல் ரொம்ப கவனமாக இருங்க. இது முற்றிலும் இலவச பதிவு மட்டுமே. Thank you. நண்பர்கள் அனைவருக்கும் KVK3 astrologerஇன் காலை வணக்கம். இப்போ மேட்ச் IPL match கிட்டத்தட்ட 100% 35% மேட்ச் முடிஞ்சிருச்சு. இன்னும் ஒரு 60% 65% தான் மேட்ச் இருக்குது. இப்போ நான் என்னுடைய ஜோதிட ரீதியான கணிப்பில் பார்த்தீங்கன்னா மொத்த மேட்ச் 24 மேட்சும் நான் வீடியோ பதிவு பண்ணியிருக்கேன். அதில் 13 மேட்ச் தான் வின்னிங் ரிசல்ட் கரெக்டாக வந்திருக்கு. 11 மேட்ச் வந்து வின்னிங் ரிசல்ட்டு ஃபெயிலியர் ஆயிடுச்சு. ஆனால் வந்து பிளேயர்ஸ் லிஸ்ட்டு நல்லா பெஸ்ட்டு பிளேயர்ஸ் அப்படின்னு சொல்லி இந்த தடவை கூடுதலாக ஒன்று சேர்த்துருந்தேன் போன வருஷத்தை விட. அந்த மாதிரி பிளேயர்ஸ் கரெக்டாக வந்துடுவாங்க. அதாவது 8-9 பேர் வந்துடுவாங்க. வின் பண்ணுற ரிசல்ட் மட்டும் சேஞ்ச் ஆகிட்டே வந்துச்சு. இப்போ அதுவுமே லாஸ்ட் ஒரு 3-4 மேட்ச்சில் சரி பண்ணியாச்சு. இனிமேல் ஃபெயிலியர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதாவது வின்னிங் ரிசல்ட்டும் கரெக்டாக வந்துடும், பிளேயர்ஸ் லிஸ்ட்டும் 11 பேர் ஒரு டீமுக்கு அப்படின்னா ஒரு 8-9 பேர் வரைக்கும் கொடுக்குற அளவுக்கு வந்தாச்சு. இப்படித்தான் மேட்ச் போய்கிட்டு இருக்குது. இப்போ ஃபைனல், அதாவது இந்த வருஷம் IPL 2024 கோப்பையை கப்பு அப்படிங்கிறத யார் வின் பண்ண போகிறா அப்படிங்கிறத பற்றி சொல்ல போகிறேன். பிளே ஆஃப் போகக்கூடிய டீம் எது எது அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். கொஞ்சம் கவனமாக வீடியோ கேட்டுக்கிட்டு வாங்க. அதுக்கு முன்னாடி என்னென்னா, வழக்கம் போல் சொல்கிறது தான், என்னுடைய சேனல் பேரை வச்சுக்கிட்டு KVK3 astrologer அப்படிங்கிற பேரில் என்னுடைய லோகோ எல்லாத்தையுமே யூஸ் பண்ணி பக்காவாக ஒரு சில பேர் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. டெலிகிராம், வாட்ஸ்அப் குரூப்பு அப்படின்னு சொல்லி அது போய்கிட்டு இருக்குது. ஆனால் அதில் போய் யாரும் மாட்டலை அப்படிங்கிற வரைக்கும் சந்தோஷம்தான். இது வரைக்கும் அந்த மாதிரி எதுவும் வரல. அதனால தான் நான் அந்த வார்னிங் வீடியோ போட்டு விட்ருக்கேன். ஓரளவுக்கு நம்ம ஃப்ரெண்ட்ஸு பூரா கொஞ்சம் உஷாராக்கிட்டாங்க. அவங்க ஹிந்தியில் பேசுகிறாங்க, நிறையா லிங்கெல்லாம் கொடுப்பாங்க. லிங்கெல்லாம் போய் டச் பண்ணி உள்ளே போனீங்கன்னா அதில் லிங்கை டச் பண்ணாலே ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட் வந்து அலர்ட் பண்ணிக்கிட்டே இருக்குது. அதனால் அந்த மாதிரி அனாவசியம் வரக்கூடிய லிங்கு வாட்ஸ்அப்லேயே அந்த மாதிரி லிங்க் ஏதாவது வந்துச்சுன்னா நீங்கள் அதை டச் பண்ணி ஓப்பன் பண்ணாமல் அழிச்சு விட்ருங்க. அதுதான் உங்களுக்கு சேஃப்டி. அதை பார்த்துக்கிறங்க. ஏன்னா நீங்கள் நல்லா இருந்தால் தான் நான் நல்லா இருக்க முடியும். அதே மாதிரி வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே லைக் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா உங்களுக்கு அடுத்து வேர்ல்டு கப் மேட்ச் வேறு இருக்குது. அதுவும் நான் வந்து வீடியோ பதிவு பண்ணலாம்னு இருக்கிறேன். நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் லைக் கொடுத்து ஷேர் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வீடியோ பதிவு பண்ணுறதுக்கு எனக்கும் கொஞ்சம் ஆர்வமாக இருக்கும். இப்போ அந்த யார் யார் ப்ளே பண்ண போகிறோம் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதாவது CSK, RCB, PBKS, DC, KKR, SRH, RR, LSG, GT, MI இந்த டீம்லாம் வந்து 10 டீம் ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட 24 மேட்ச் முடிஞ்சிச்சு நேற்றோட. இன்றைக்கி 25வது மேட்ச். இன்றைக்கி தேதி என்னென்னு பார்த்தீங்கன்னா 11/4/24 அன்றைக்கி பதியக்கூடிய வீடியோ தான் இது. இப்போ சிஎஸ்கேவில் எம்எஸ் தோனி அவர் கேப்டனாக தான் நான் எடுத்து பண்ணியிருக்கேன். ஏன்னா ஆர் கெய்க்வாட் அவர் எடுத்து கேப்டனை எடுத்து அது ரிசல்ட் ஃபெயிலியர் ஆயிடுச்சு ஒரு மேட்ச்சு. அதனால் இவர் தான் கரெக்டாக வந்துச்சு. ஆர்சிபியில் ஃபாப் டூ பிளஸிஸ், பிபிகேஎஸில் எஸ் தவான், டிசியில் வந்து ஆர் பண்ட் இது வரைக்கும் இருக்கார். நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன். இவருக்கு வந்து ஏப்ரல் 30 வரைக்கும் தான் அவருக்கு பவர் இருக்குது. ஏப்ரல் 30க்கு அப்புறம் விளாடாமல் போகலாம், அல்லது ஏதாவது அடிபட்டு வெளியில் போகிற மாதிரி தான் இருக்கும், மேட்சை விட்டு வெளியில் போகிற மாதிரி இருக்கும். அப்போ டி வார்னர் கேப்டனாக பதவி ஏற்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவங்க ரெண்டு ஜாதகத்தை பார்க்கும்போது, ஏன்னா ஃபாரின் பிளேயர்ஸுக்கு தான் அதிகமான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். இந்த இப்போ நீ போக போக மேட்ச் அப்படியே கீழே உள்ளவங்களாம் மேலே வந்துடுவாங்க அப்படிங்கிற மாதிரி கூட எடுத்துக்கிறோங்க. இப்போ கேகேஆரில் எஸ் ஐயர், எஸ்ஆர்ஹெச்சில் பி கம்மின்ஸ், ஆர்ஆரில் எஸ் சாம்சன், எல்எஸ்ஜியில் எல் ராகுல், கேஎல் ராகுல், ஜிடியில் எஸ் கில், எம்ஐயில் ஹெச் பாண்டியா, இவங்கெல்லாம் வந்து கேப்டனாக இருக்காங்க இது வரைக்கும். இப்போ இந்த 10 டீமு. இப்போ இதில் வந்து அதாவது டோட்டல் மேட்ச்சு சிஎஸ்கே வந்து 5ல் 5 மேட்ச் விளாண்டுருக்கு, 3 மேட்ச்சு வின்னு 2 லாஸு. இப்படி இந்த டேட்டாலாம் உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாயிண்ட் டேபிளில் வந்து அதாவது நெட் ரன் ரேட் அதில் வந்து கேகேஆர் ஃபஸ்ட்டு, ஆர்ஆர் செகண்ட்லேயும், எல்எஸ்ஜி தேர்ட்லேயும், சிஎஸ்கே ஃபோர்த்துலேயும், அதுக்கப்புறம் எஸ்ஆர்ஹெச் ஃபிஃப்த்துலேயும் இருக்குது. இப்படி தான் இருக்குது. இப்போ இதுக்கப்புறம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஃபைனல் வந்து 26/5/24, அதாவது மே மாதம் 26ஆம் தேதி சென்னையில் நடக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அன்னைக்கு வந்து மழைக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்குது. ஏன்னா போன ஐபிஎல்லில் அப்படி தான் சொல்லியிருந்தேன், அது மாதிரி தான் நடந்துச்சு. இங்கே வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா அன்னைக்கு கோச்சார பலன் என்னென்னா லக்னம் வந்து விருச்சிக லக்னத்தில் 30 நிமிஷமாக இரவு 7:30 மணி மேட்ச்சு தான். ஒருவேளை ஏதாவது ஃபங்க்ஷன் ஏதாவது இருந்துச்சுன்னா 8 மணிக்கு மேட்ச் ஆரம்பித்தாலும் இல்லை மேட்ச் தள்ளி போனாலும் மேட்சை கேன்சல் ஆகிற கூட வாய்ப்பு இருக்கும். ஏன்னா அன்றைக்கி மழை இருக்கிறதுக்கு 100% வாய்ப்பு இருக்குது அன்றைக்கி நிலவரப்படி. அது என்னென்னு பார்ப்போம். இது வந்து கணிப்பு தான். என்னென்னா நம்ம 2 மாதத்துக்கு முன்னாடி உள்ளதே பேச்சு சொல்கிறோம். நான் ரொம்ப ரிஸ்க் எடுத்து தான் கணிச்சு பார்த்துருக்கேன். இப்போ அன்றைக்கி மேட்ச்சு ஒரு வேளை அன்றைக்கே ஆரம்பிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, மழை இல்லை, கொஞ்சம் டிலே ஆரம்பிக்கிறாங்க, இல்லை ஒரு ஃபஸ்ட் இன்னிங்ஸ் முடிச்சுட்டு செகண்ட் இன்னிங்ஸ் மறுநாள் வைக்கிறாங்க, அந்த மாதிரிலாம் ஏதாவது நடந்துச்சு அப்படி நடக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா குரு அஸ்தமனத்தில் இருக்கார், சூரியன் வலுவாக இருக்கார், சுக்கிரன் அஸ்தமனத்தில் இருக்கார். வேறு எந்த கிரகமும் எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த 3 கிரகமும் இப்படி ஒரு சூழ்நிலையில் இருக்குது. அதுவும் சூரியனோட போய் சேர்ந்து அப்படிங்கிறப்ப அந்த இடத்துல தலைமை பதவியில் இருக்குது, ரெண்டு பக்கம் இடி அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. பெரிய தலைவலி உண்டு ஒன்றும் கேப்டனாக இருக்குது உங்களுக்கு. இன்னொன்று என்னென்னா, செவ்வாய் வந்து தன்னுடைய உச்ச வீட்டுக்கு 3ஆம் வீட்டில் போய் இருக்கார் கோச்சாரப்படி. அதாவது மீனத்தில் போய் இருக்கார், ராகுவோட சேர்ந்துருக்கார். அப்போ அங்கே விளையாடக்கூடிய பிளேயர்ஸுக்கு பிரச்சனைகள் இருக்கும். இப்படி நம்ம ஒவ்வொன்றா கணிச்சு பார்த்து தான் நம்ம சொல்ல வேண்டியது. இப்படி ஒவ்வொரு கிரகத்துக்கு உண்டு, சனிக்கு உண்டு, சந்திரனுக்கு உண்டு, கேதுவுக்கு உண்டு, இப்படி நம்ம புதனுக்கு உண்டு, இப்படிலாம் பார்க்குறோம். அந்த அடிப்படையில் பார்க்கும்போது பிளே ஆஃப் அதுக்கு போகக்கூடிய டீம்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே, ஆர்சிபி, டிசி, எஸ்ஆர்ஹெச் இந்த நாலும் பிளே ஆஃபுக்கு போயிடும். அதுக்கப்புறம் ஃபைனலுக்கு போகக்கூடிய டீம் எது எதுன்னு கேட்டிங்கன்னா எஸ்ஆர்ஹெச்சும் ஆர்சிபியும். எஸ்ஆர்ஹெச்சில் பி கம்மின்ஸ் கேப்டனாகவும் ஆர்சிபியில் வந்து ஃபாப் டூ பிளஸிஸ் கேப்டனாக இருக்காங்க. இந்த ரெண்டு டீம் தான் போகும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் நம்ம இந்தியாவை சேர்ந்த கேப்டன் யார் எந்த டீமில் தலைமை ஏற்றாலும் அந்த டீமு இந்த வருஷம் கோப்பையை வாங்க போகிறதில்ல. ஒன்று. இன்னொன்று, இது வரைக்கும் யார் வந்து கோப்பை வாங்கலையோ, அதாவது கப் அடிக்கலையோ அவங்களுக்கு இந்த வருஷம் வாய்ப்பு உண்டு. அந்த வகையிலையும் கணிச்சு பார்த்தாச்சு. அந்த எல்லா கேப்டனையும் அன்னைக்கு கிரக அமைப்புல செக் பண்ணி பார்க்கும்போது எஸ்ஆர்ஹெச் அதாவது ஆர்சிபி 26ஆம் தேதி மேட்ச்சு ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. ஒரு வேளை மழை இல்லை, மேட்ச்சு 7:30 மணிக்கு இல்லாமல் ஃபங்க்ஷன்லாம் எதுவும் வச்சுருந்தாங்கன்னா ஒரு வேளை 8 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணாலும் 26 அன்னைக்கே ஃபுல்லாக மேட்ச் முடிஞ்சிருச்சு, எந்த பிரச்சனையும் இல்லாமல் அப்படின்னா ஆர்சிபி வின் பண்ணிடும். அதாவது ஃபாப் டூ பிளஸிஸ் டீம் வந்து இந்த வருஷம் கோப்பையை வாங்கிடும். ஒரு வேளை டிலே ஆகி, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், மழை வந்து பாதிக்கு மேலே நின்று திரும்ப மறுபடியும் மேட்ச் ஆரம்பிச்சுன்னா மறுபடிக்கும் மழை வந்து டிஎல்எஸ் மெத்தட் அந்த மாதிரிலாம் போச்சுன்னா இப்போ நான் எந்த டீம் வின் பண்ணுதுன்னு சொல்லணும், அந்த டீம் லாஸ் ஆகி எஸ்ஆர்ஹெச் வின் பண்ணிடும். அப்போ எஸ்ஆர்ஹெச் வின் பண்ணணும் அப்படின்னா 27ஆம் தேதி மேட்ச் நடக்கணும் அப்படின்னா எஸ்ஆர்ஹெச் வின் பண்ணிடும். 26ஆம் தேதி எந்த பிரச்சனையும் இல்லாமல் மேட்ச் போயிருச்சு அப்படின்னா ஆர்சிபி வின் பண்ணிடும். இந்த ரெண்டு டீமில் ஏதோ ஒரு டீம் வின் பண்ண போது அவங்க விளையாடக்கூடிய நாளை பொறுத்து தான். இன்னும் சொல்லப்போனால் ஆர்சிபி டீமுடைய கேப்டனுக்கு கொஞ்சம் இழுபறியாக தான் இருக்குது. அதனால் என்னுடைய முடிவு என்ன அப்படின்னா எஸ்ஆர்ஹெச் வின் பண்ணுறதுக்கு 100% வாய்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு 2024 ஐபிஎல் கப்பு யார் அடிக்க போகிறான்னா ஆர்சிபி பி கம்மின்ஸ் தலைமையில் இந்த வருஷம் வின் பண்ண போகிறாங்க. அவங்களுக்கு என்னுடைய வாழ்த்தை தெரிவிச்சுக்கிறேன். வீடியோ பார்த்து இது வரைக்கும் என்னை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்த சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் நன்றி. 6120 சப்ஸ்கிரைபரோடு ஆரம்பித்தேன். 24 நாள் ஆகுது. இப்போ 10,000க்கு இன்னும் ஒரு இந்த வீடியோ போடுறதுக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு 200 பேர் அந்த மாதிரி கம்மியாக இருக்குது. அதுவும் 10,000 தாண்டிடும் அடுத்த வீடியோ போடும்போது. அவங்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். வீடியோ வந்து கவனமாக பாருங்கள். நீங்கள் புரிஞ்சு பார்த்தீங்கன்னா அதுக்கு உண்டான அதிர்ஷ்டம் உங்களுக்கு இருக்கும். உங்களுக்கு ஜாதகத்திலே அதிர்ஷ்டம் இருந்து இப்போ நீ என்னோடய வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா அதை கரெக்டாக புரிஞ்சு 3 விஷயம் தெரியணும். அதாவது உங்களுக்கு கிரிக்கெட்டை பற்றி நல்லா தெரிஞ்சிருக்கணும், உங்களுடைய ஜாதக அமைப்பில் அதிர்ஷ்டம் இருக்கணும், 2. மூணாவது நான் இப்போ பதிவு பண்ணக்கூட வீடியோவை கவனமாக கேட்கணும். கேட்டிங்கன்னா இந்த 3 உங்களுக்கு இருந்து சக்ஸஸ் ஆச்சுன்னா நீங்கள் வெற்றி பெறலாம். ஆனால் எல்லாருமே வெற்றி பெறணும் அப்படிங்கிறது என்னுடைய விருப்பம். அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். Thank you.